மா, யாரும்மா உள்ள? வெளியே வாங்கம்மா.
சார் சொல்லுங்க சார்.
ஏம்மா, பேங்க்ல இஎம்ஐ வாங்குனீங்களா? ஒழுங்கா இன்ட்ரெஸ்ட் கட்ட மாட்டீங்களா?
ஒரு வாரம் டைம் கொடுங்க சார், கரெக்டாக கட்டிடுறேன்.
ஓ, என்னம்மா காரணம் சொல்லிட்டு இருக்கிறா? நாங்க என்ன கந்து வட்டி பிசினஸா பண்ணிட்டு இருக்கிறோம்?
அம்மா, ஈவினிங் வரும், பணத்தை எடுத்து வைக்கிறீங்க. எந்த காரணமும் சொல்லக்கூடாது, சரிங்களா?
சார்.
வாங்க போலாம்.
சார் தம்பி
அக்கா வாக்கா, உக்காருக்கா.
இருக்கட்டும்பா. பேங்க்ல லோன் வாங்கியிருக்கிறேன்ப்பா. என்னால உடம்புக்கும் முடியலப்பா, வேலைக்கும் போகல, அதை வேற கட்டணும். பத்தாயிரம் ரூபாய் யார்ட்டையா இருந்தா வாங்கி கொடுப்பா.
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்க்கா. ஆனா இப்ப என் கையில எதுவும் இல்லையே. ஆனா வெளியே ஒரு ஆள்கிட்ட கேட்டு பாக்குறேன். ஆனா அவன் பத்தாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய் வட்டி எடுத்துக்குவானே.
போனா பரவாயில்லையா, வேற வழி இல்ல. சாயந்தரம் வீட்டுக்கிட்ட வந்து சத்தம் போடுவாங்களே.
சரிக்கா, நான் மதியம் வாங்கிட்டு வந்து தரேன் போ.
சரி தம்பி, நான் போயிட்டு வரேன்.
சரிக்கா.
என்னங்க, ஆயிரம் தான் இருந்தாலும் அது உங்க அக்கா தானங்க.
என்ன?
உங்க காசையும் எடுத்து வேற காசுன்னு சொல்லி வட்டி போடுறீங்க, இது தப்பு இல்லையா?
ஏய், நீ தேவையில்லாத விஷயத்துல மூக்க நுழைக்காத. எனக்கு எது சரி தப்புன்னு நல்லா தெரியும். உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துட்டு போ.